இயேசு கிறிஸ்து நாமத்தால் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு, தேவனால கைவிடப்படுபவர்கள் யார், கைவிடப்படாதவர்கள் யார், அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தேவ செய்தியை கேட்குற நீங்கள், கர்த்தர் அன்பானவர், இரக்கமானவர், தயவுள்ளவர், மன உருக்கமானவர். அவர் எப்படி ஜனங்களை கைவிடுவார் அப்படின்னு சொல்லலாம். தேவஜனமே, இந்த உலகத்தை உண்டாக்கின நாள் முதல் தேவன் வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். நம்ம 1 கொரிந்தியர் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், விக்கிரகத்துக்கும் ஆலயத்துக்கும் சம்மந்தம் இல்லை, விக்கிரகத்துக்கும் தேவனுக்கும் சம்மந்தம் இல்லை, ஒளிக்கும் இருளுக்கும் சம்மந்தம் இல்லை, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் பேழையாளுக்கும் சம்மந்தம் இல்லை. தேவஜனமே, இந்த உலகத்தை உண்டாக்கின நாளில் இருந்து பரிசுத்தமும் பாவமும் என்றைக்குமே ஒன்றா இணையவே முடியாது. தேவன் வேறு பிரித்து கொண்டே தான் இருக்கிறார். ஆதாம ஏதேன் தோட்டத்தில் வைத்த ஆண்டவர் நன்மை தீமை அறியத்தக்க கனியையும் அங்கே தான் வச்சிருந்தாரு, ஜீவ விருட்சத்துடைய கனியும் அங்கே தான் வைத்திருந்தார். யோசுவா கிட்ட சொல்லும் பொழுது, யோசுவா, உனக்கு முன்னாடி நான் ஆசீர்வாதத்தையும் வைக்கிறேன், சாபத்தையும் வைக்கிறேன், ஜீவனையும் வைக்கிறேன், மரணத்தையும் வைக்கிறேன், நீ எதை விரும்புகிறாயோ அதை எடுத்துக்கொள். இதை தான் நோவாவுடைய காலத்துலையும் நடந்துச்சு. நோவாவுடைய காலத்தில் தேசம் எங்கும் அக்கிரமங்கள்னால நிறைஞ்சது. அப்போ வான பரியந்தம் அவங்களுடைய பாவங்கள் எட்டுச்சு. அப்போ ஆண்டவர் சொன்னார், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், மனிதனை சிருஷ்டித்தது என்னோட இருதயத்துக்கு வசனமாக இருந்துச்சு. ஆனால் அப்படிப்பட்ட காலத்தில் ஒரே ஒரு மனுஷன் மட்டும் தேவனுக்கு பயந்து உத்தமனாக இருந்தார். அவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஏன் அப்படின்னு சொன்னா, அக்கிரமம் நிறைந்த தேசத்துல இந்த நோவா மட்டும்தான் உத்தமனும் நீதிமானுமா இருந்தார், தேவனுக்கு பயப்படுறவராய் இருந்தார். அது மட்டும் இல்லைங்க, வாசிக்கலாம். 2 பேதுருவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கலாம்.
பூர்வ உலகத்தையும் தப்பவிடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான 8 பேரை காப்பாற்றி அவபக்தியுள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணி.
தேவஜனமே, அவபக்தியா இருந்த ஜனங்கள் மத்தியில நோவாங்கிற ஒரே ஒரு மனுஷனும் அவங்களுடைய குடும்பம் மட்டும்தான் நீதிமான்களா ஆண்டவருக்கு பயந்தவங்களா இருந்தாங்க. ஆண்டவர் நினைச்சிருந்தா எல்லாரையும் ஒரு குடும்பத்தை நம்ம என்னப்பா செய்ய முடியும், ஒரு குடும்பத்தை மட்டும், ஒரு மனுஷனை மட்டும் ஏன் தப்பி வைக்கணும், எல்லாத்தையும் சேர்த்து அழிச்சிடலான்னு சொல்லி அழிக்கலை.
அந்த அவபக்தியான மனுஷர்கள் மத்தியில அந்த நோவா அப்படிங்கிற மனிதனுடைய குடும்பத்தை மட்டும் காப்பாற்றுவதற்கு தேவன் கொப்பேர் அப்படிங்கிற ஒரு மரத்தினால பேழையை உண்டாக்க சொன்னார். ஒரு பேழையை உண்டாக்கி நோவா முதலான அவருடைய குடும்பத்தார் மொத்தம் சேர்த்து 8 பேர், அவங்கள மாத்திரம் ஆண்டவர் இந்த பேழையில வைத்து காப்பாற்ற சித்தமாக இருந்தார். தேவஜனமே, ஆண்டவர் ஜலத்தை அனுப்புகிறார், மழையை அனுப்புறாரு. நீங்க நோவாவுடைய பகுதியை குறித்து வாசிக்கும் பொழுது அவர் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. தேவஜனமே, அவர் நீதியை பிரசங்கித்தார், கேட்பார் ஒருவரும் இல்லை. இன்னைக்கு கூட நம்மளுடைய நாட்கள்ல சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுது, உபதேசம் பிரசங்கிக்கப்படுது, சத்தியம் பிரசங்கம் பண்ணப்படுது. ஆனா அந்த சத்தியத்தை கேட்கிறவங்க அவபக்தியா அசட்டை பண்றாங்க. அந்த சத்தியத்தை சொல்லுகிறவர்களை பரியாசம் பண்றாங்க. தேவஜனமே, பரியாசம் பண்ணுகிறதுனாலயோ பண்ணாமல் இருக்கிறதுனாலயோ இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு ஒரு கேடும் உண்டாகாது. பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள். நோவாவுடைய காலத்துல அவர் நீதியை பிரசங்கித்தார், கேட்காத ஜனங்களை தேவன் அழிவுக்காக வைத்தார். நோவா முதலான அவருடைய குடும்பம் 8 பேரை பேழைக்குள்ள வைத்து தேவனே கதவை அடைத்தார். ஒருவராகிலும் உள்ள பிரவேசிக்க முடியல. 7 நாட்களுக்கு பிறகு தேவன் வானத்தின் மதகுகளை திறக்கிறார். வானத்துல இருந்து மழை 40 நாட்கள், 150 நாட்கள் ஜலம் பிரவாகிக்குது. பூமியில இருக்கிற ஊற்றுக்கண்கள் எல்லாம் திறக்கப்பட்டுருச்சு. தேவஜனமே, பெரும் வெள்ளத்தினால பூமியோடைய உயர்ந்த சிகரங்கள் எல்லாம் மலை மூடிருச்சு. அந்த பேழைக்குள்ள இருக்கிற 7 ஜோடு பரிசுத்த மிருகங்களும் 7 ஜோடு பரிசுத்த பறவைகளும் ஒரு ஜோடு அசுத்த மிருகங்கள் பறவைகளை தவிர மற்ற உலகத்துல எல்லாம் மாண்டு போன. தேவஜனமே, இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நோவாவுடைய காலத்துல எப்படி நடந்துச்சோ அப்படியே நடக்கும். இன்னைக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுது. கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னு சொன்னா, யாருக்கு உணர்வு இருக்குதோ, கர்த்தருக்கு பயப்படணுங்கிற பயம் இருக்குதோ அவர்கள் மாத்திரம் கேட்கட்டும். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், அசுத்தம் உள்ளவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், அநீதி செய்கிறவன் இன்னும் அநீதி செய்யட்டும். வருகிறேன் என்று சொல்லுகிறவர் கால தாமதம் பண்ணுவது இல்லை, அவர் சீக்கிரமாய் வருகிறார். அவர் அவருடைய கிரியைகளுக்கு தக்க பலன் அவரோட கூட வருது. தேவஜனமே, தேவனுடைய வசனத்தை விசுவாசித்து கீழ்ப்படிந்து ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களையும் தேவன் கைவிடப் போவதில்லை. அவர்களை எடுத்துக்கொள்வதற்காக, சபையை சேர்த்து கொள்வதற்காக அவர் நிச்சயமாய் அவருடைய அடுத்த வருகையில் அவர் வருவார். இயேசு கிறிஸ்துவோட இரண்டாவது வருகை சபையை எடுத்துக்கொள்வதற்காக இருக்கும். யார் கைவிடப்படுவார்கள்? நோவோட காலத்தில் எப்படி அவபக்தியா இருந்தாங்களோ, எப்படி பாவம் செய்தாங்களோ, யார் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளலையோ அவர்களை தேவன் கைவிடுவார். தேவஜனமே, நாம எந்த இடத்துல இருக்கிறோம்? தேவனை சேர்ந்த கூட்டத்தில் இருக்கிறோமா? சேராத கூட்டத்தில் இருக்கிறோமா? பரியாசம் பண்ற கூட்டத்தில் இருக்கிறோமா? விசுவாசிக்கிற கூட்டத்தில் இருக்கிறோமா? தேவஜனமே, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்கள்ல இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அவர் அனுப்பப்பட்டார். ஆனா அந்த இஸ்ரவேல் ஜனங்களோ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளல, அவரை விசுவாசிக்கல. அநேகர் ஆரம்பத்தில் விசுவாசித்தாலும் அதற்கு பிறகு ஆசாரியர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு, கலக மனுகளுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு பொறாமையினால இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தாங்க. அவரை விசாரித்த பிலாத்து சொல்றாரு, இந்த நீதிமான்ட்ட நான் ஒரு குற்றத்தையுமே பார்க்கல அப்படின்னு சொல்லி கை கழுவுறாரு. இங்கதான் நியாய தீர்ப்பு ஆரம்பிக்குது. அவர் கை கழுவுறாரு. இதை பார்க்கிற யூத ஜனங்க சொல்றாங்க, இவனுடைய இரத்த பலி எங்க மேலையும் எங்களுடைய பிள்ளைகள் மேல இருக்கட்டும். நடந்தது என்ன தெரியுமா? கிபி 70வது வருஷத்துல தீத்து ராயன் அந்த யூதர்களுக்கு விரோதமா புறப்பட்டு வந்து பல்லாயிரக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்தான். அவங்க பிள்ளைகளை கொன்று குவித்தான், கர்ப்பிணிகளை கொன்று குவித்தான். பலாயிரக்கணக்கான பேர் சிறைச்சாலைக்கு இழுத்து செல்லப்பட்டாங்க. மகா கொடிய வேதனை யூதர்களுக்கு உண்டாச்சு. அது அதோட முடிவடையலை. அந்த காலகட்டங்களில் யூதர்கள் உலகமெங்கும் சிதறி ஓடினாங்க. இன்னைக்கு வரைக்கும் கூட்டி சேர்க்கப்படலை. கிபி அதே போல 19வது நூற்றாண்டுல ஹிட்லர் புறப்பட்டு இந்த யூதர்களைத்தான் லட்சக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்தார். ஒரு கிணற்றுல 3 லட்சம் யூத குழந்தைகளை தள்ளி விஷவாயுவை செலுத்தி அந்த யூத குழந்தைகள் 3 லட்சம் பேரை கொலை செய்ததா வரலாறு சொல்லுகிறது. தேவஜனமே, இந்த உலகத்துல தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்பட தேவன் விடுறதே இல்லை. சத்தியத்தை விசுவாசிக்கிறவங்க, சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு ரட்சிப்பு. பாவத்தை விரும்புகிறவர்களுக்கோ பிசாசுக்காக உண்டாக்கப்பட்ட நரகம் ஆயத்தமா இருக்கு. வெளிப்படுத்தல் புஸ்தகம் 21:8 வாசிக்கலாம்.
பயப்படுகிறவர்களும் அவ்விசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார்.
இந்த தேவ செய்தியில பார்த்தோம், இதை நம்ம பழைய ஏற்பாட்டில் வாசிக்கல.
புதிய ஏற்பாட்டில் தான் வாசிக்கிறோம். பொய்யர், பயப்படுறவங்க, அவிசுவாசிகள், விக்கிரகாராதனை செய்கிறவங்க, விபச்சாரம் செய்கிறவங்க எல்லாம் இரண்டாம் நரகமாகிய இரண்டாம் மரணமாகிய அக்கினி கடல்ல தள்ளப்படுவாங்க. அந்த இடத்துல அக்கினியும் கந்தகமும் இருக்கும். தேவஜனமே, நம்ம எந்த கூட்டத்தில் இருக்கிறோம்? விசுவாசிக்கிற கூட்டத்திலையா, அவிசுவாசிகளான கூட்டத்திலையா? வானம் ஒரு நாள் மடமடவென்று அகன்று போகும், பூதலங்கள் வெந்து உருகி போகும். மத்தேயு புஸ்தகம் 24 இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கும் உலகத்துடைய முடிவுக்கும் என்ன அடையாளங்கள் சம்பவிக்கும்னு சொல்லி ஆண்டவர் அடுத்தடுத்த அடையாளங்கள் சொன்னார். அதெல்லாம் இப்போ நம்ம நாட்களில் ரொம்ப வேகமாக நிறைவேறிக்கிட்டே இருக்க. பஞ்சம் வரும் அப்படிங்கிறத ஐநா அறிவிச்சிட்டாங்க. 2030 உலகம் அனைத்தையும் ஒரே ஆட்சிக்கு கீழே கொண்டு வரணும்னு சொல்லி இப்போ ஐநா பேசி கொண்டிருக்காங்க. அதுக்கான தீர்மானங்கள் பல நாடுகள் சைன் பண்ணிட்டு இருக்காங்க. தேவஜனமே, கர்த்தராகிய இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். நீங்க கைவிடப்பட்ட இடத்துல இருக்கக்கூடாது. நம்ம சேர்த்து கொள்ளப்படுகிற வரிசையில இருக்கும்படியா நீங்களும் உங்க குடும்பத்தார் ஊக்கமா ஜெபிங்க, சபையா சேர்ந்து ஜெபிங்க. கர்த்தருடைய வசனங்களை, தீர்க்க தரிசனங்களை அற்பமா எண்ணாதீங்க. கர்த்தராகிய இயேசு சீக்கிரமாய் வருகிறார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே? உலகம் ஆரம்பித்த நாள்ல இருந்து வெளிச்சத்தையும் இருளையும் ரெண்டா பிரிச்சுக்கிட்டே தான் இருக்கீங்க. இன்னைக்கு உலகத்துல பாவத்தை பார்க்கிற மனிதர்களாகிய நாங்க பணத்துக்காக, ஆடம்பரத்துக்காக, லௌகிகங்களுக்காக, இச்சைகளுக்காக, உலக சிற்றின்பங்களுக்காக மாயையை தேடி ஓடுகிறோம். பரிசுத்தத்தை குறித்து யாராவது பேசுனா, சுவிசேஷத்தையும் சத்தியத்தையும் வேதத்தை குறித்து யாராவது பேசுனா பரியாசம் பண்ணுகிறோம். அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன் அப்படின்னா அது கஷ்டம்னு நினைக்கிறோம். தேவஜனமே, நோவாவுடைய காலத்துல நடந்தது போலவே மனுஷகுமாரனுடைய வரும் நாட்களிலும் நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறபடி தகப்பனே, நாங்கள் சத்தியத்தை விசுவாசிக்க ஒப்பு கொடுக்கிறோம். அன்னைக்கு பேழைக்குள்ள இருந்தவங்களுக்கும் பேழைக்கு வெளியில இருந்தவங்களுக்கும் நடுவாக இருந்தது ஒன்னே ஒண்ணுதான், கொப்பேர் மரம். இன்னைக்கு எங்களுக்கும் அவிசுவாசிகளுக்கும் நடுவில் இருக்கிற ஒரே ஒரு மரம் கல்வாரி மரம். தகப்பனே, அந்த கல்வாரி மரம் தான் எங்களை ரட்சிக்க வைக்க போகிறது, உலகத்தோட அழிவுக்கு காப்பாற்ற போகுது சுவாமி. அந்த கல்வாரி மரத்தினால வந்த சபையில யாரெல்லாம் நிலைச்சிருக்கிறாங்களோ உங்க வருகையில எடுத்துக்கொள்ளப்பட முடியும். தகப்பனே, இந்த செய்தியை பார்க்கிற ஜனங்க கிறிஸ்துவாகிய பேழையில நிலைத்திருக்க கிருபை தாரும். உம்முடைய கரங்களை கொடுக்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஒருவராகிலும் கைவிடப்பட்டவே கூடாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, ஆண்டவருடைய வார்த்தையை எத்தனை பேருக்கு கொண்டு போக முடியுமோ கொண்டு போங்க. ஆண்டவர் வருகிறார். அந்த வருகையில நீங்களும் நானும் காணப்பட ஆண்டவர் கிருபை தருவாராக. ஆமென். God bless you.